எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவர்களுக்கு வரக்கூடிய திசைகள்லாம் எப்படி இருக்கும், அதற்கான பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா பார்க்க போறோம். இந்த சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களுமே துலா ராசியில இருக்கிறதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருமே துலா ராசிக்காரர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக வரக்கூடியவர் ராகு பகவான். இந்த நட்சத்திரத்தினுடைய அதி தேவதையாக வரக்கூடியது வாயு தேவதை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தோன்றியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நரசிங்க பெருமாள். அவர் தான் இந்த நட்சத்திரத்துல நட்சத்திரத்துல பிறந்தவர். இந்த நட்சத்திரத்தோட உருவ அமைப்பு ஒரு மாணிக்கம் போன்ற அமைப்பா இருக்கும். இந்த நட்சத்திரத்தினுடைய உருவ அமைப்பு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருட்டு அறையில ஒரு தீபம் ஏற்றும் போது அந்த ரூமுக்கே எப்படி அது வெளிச்சம் வருதோ அது மாதிரி பலரது வாழ்க்கையில ஒரு மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் ஒரு காரணமாக இருக்கக்கூடியவர்களாக இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அன்னைக்கு அந்த அண்ணன் அந்த அண்ணன் அந்த விஷயத்தை எனக்கு செஞ்சு கொடுத்தாரு, அதனால தான் வாழ்க்கையில இந்த இடத்துல இந்த விஷயத்துல இவ்வளவு உயரத்துல நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடியவர்களாம் வந்து இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தும். ஏன்னா ஒரு வாழ் ஒரு மற்றவருடைய வாழ்க்கையில சில மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் ஒரு காரணமா அந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயம் சொல்லி இல்லை ஏதோ ஒரு உதவி செஞ்சு அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஆளா மாறி இருப்பாங்க. அதே மாதிரி தன்னை விரும்பியவர்களுக்கு எந்த நேரத்துல என்ன பிரச்சனையா இருந்தாலும் உடனடியா போய் நின்று அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இல்லை ஒரு கஷ்டப்படுறவனை பார்த்தா கூட ஐயோ பாவம் ரொம்ப கஷ்டப்படுறானே அப்படின்னு மனம் வருத்தப்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாம தன்னை விரும்பியவர்களுக்கு எந்த நேரத்துல ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உடனே என்னை கூப்பிடு, நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அப்படியே உடனே போய் நின்று அவருடைய பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தான் இருக்கக்கூடிய பகுதியை நல்லா வெளிச்சமா வைத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். ரொம்ப நான் இருக்கக்கூடிய நல்லா ஜன்னலாக திறந்து விட காத்து வரட்டும், நல்லா வெளிச்சமா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நிறைய நண்பர்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நிறைய நண்பர்கள் இருப்பாங்க இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி ஒரு விஷயத்தை செய்யும் போது பலர் ஒன்று கூடி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். எல்லாத்தையும் கூப்பிடுறா, எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்வோம், அப்பதான் அது பலம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஒரு விஷயத்தை செய்யும் போது பார்த்தீங்கன்னா கூட அதை பல மாடுலேஷன்ல செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை செய்யறாங்கன்னா அந்த விஷயத்தை செய்யும் போது ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியோட ஆரம்பிக்காம பிரான்ச் பிரான்ச்சா ஓப்பன் பண்றா, நாலஞ்சு பிரான்ச் ஓப்பன் பண்றா, அப்பதான் அது வந்து பல கிளைகளை துவங்குடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பல மாடுலேஷன்ல செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே யாரும் அடைய முடியாத, யாரும் எட்ட முடியாத ஒரு விஷயத்தை வாழ்நாளில் தான் அடைந்து விட வேண்டும், தான் எட்டி விட வேண்டும் அந்த விஷயத்தை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். யாருனாலும் இந்த விஷயத்தை செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட நம்ம எப்படியாவது அந்த விஷயத்தை சாதிக்கணும்டா, நம்ம எப்படியாவது அந்த விஷயத்தை செய்யணும்டா அப்படின்னு மனதளவில் நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்காக பல நேரங்களில் தன்னை வருத்தி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அவன் நம்ம கஷ்டப்பட்டா பரவாயில்லடா, அவன் நல்லா இருந்துட்டு போறான் அப்படிங்கிற மாதிரி மற்றவர்களுக்காக பல நேரங்களில் தன்னை வருத்தி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஆஹ் மற்றவர்கள் வந்து தன்னை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இவர்களுக்கு மனதிற்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அடிக்கடி திடீர் திடீர்னு காணாம போகக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல நின்று பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாபிக் பேசி முடிச்சு ஏன்டா அப்படித்தானான்னு கேட்டீங்கன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. எங்கடா இப்பதானே இருந்த ஆளை காணோம் அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு ஒரு இடத்துல இருந்து காணாம போகக்கூடிய நபரா இருப்பாங்க. இவங்க கூட பழகுறவங்களுக்கு இந்த பாயிண்ட் நல்லா தெரியும். அதே மாதிரி இடத்திற்கு இடம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நபரா இருக்கும். ஒரு இடத்துல இருக்கிறதே பிடிக்காது அவங்களுக்கு. டக்கு டக்கு டக்குன்னு இடம் மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய நபரா இருப்பார்கள். யாராவது ஒரு விஷயத்தை இவருக்கு செய்து விட்டு அவங்க நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் அதை மனதில் அப்படியே வைத்து கொண்டு அந்த விஷயத்தை செயல்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அன்னைக்கு நமக்கு செஞ்சுட்டு அந்த விஷயத்தை அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை மனதில் வைத்து கொண்டு செயல்படக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பொதுவாக இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதையோ ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த பொறுப்பை சரியான முறையில் பாதுகாத்து அந்த வேலையை சரியான முறையில் செய்து முடிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அந்த வேலையை ஒப்படைச்சிட்டான அந்த வேலையை கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டு வரணும், இடையில விட்டுட்டு போகக்கூடாது, தயவு செஞ்சு நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு வேலையை நம்பி ஒரு முன்ன இவங்ககிட்ட ஒப்படைக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். மற்றவர்களுக்கு அந்த உபதேசிக்கும் குணம், அதாவது அட்வைஸ் பண்ற குணம் அதிகமாக கொண்ட நபர்களாக, தம்பி இப்படி இருக்காத, நீ இப்படி இருந்தா வாழ்க்கையில முன்னேற முடியாது, நல்லா இரு, நல்லா படி அப்படிங்கிற மாதிரி சில அட்வைஸ்ல மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் சுவாதி நட்சத்திரத்துக்கு பிறந்தவர்கள். பொதுவாகவே எந்த ஒரு கடுமையான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட, எந்த ஒரு நிலையில் இவர்கள் இருந்தாலும் கூட, தன்னுடைய சுய முயற்சியினால், கடினமான முயற்சியினால் வாழ்வில் அந்த நிலையை மீண்டு முன்னுக்கு வரக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு பிறந்தவர்கள். எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, எந்த ஒரு கீழ்நிலையில் இருந்தாலும் சரி, பொருளாதாரம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், படிப்பு ரீதியா இருக்கட்டும், தொழில் ரீதியா இருக்கட்டும், இன்னைக்கு அவங்களுக்கு தொழிலே நடக்காம கூட இருக்கும். ஆனா தன்னுடைய கடுமையான முயற்சியால அதுல இருந்து மீண்டு பெரிய ஆளா வரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் சுவாதி நட்சத்திரத்துக்கு. அந்த வைராகிய குணம் இவர்கள்ட்ட எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். பொதுவாகவே சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதியா வரக்கூடியவர் வந்து ராகு பகவான் சொல்லி சொல்லியிருந்தேன். அப்ப இவர்கள் பிறக்கும் போது முதல் திசை ராகு திசையா வந்திருக்கும். ராகு திசை மொத்தமா பதினெட்டு வருட கால திசை. அப்ப நமக்கு ஒரு பாதி வருடமா எடுத்துக்கோ, ஒரு ஒன்பது வருடமா இவங்களுக்கு ராகு திசை நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட, ஒரு ஒன்பது வயசு வரைக்கும், ஒன்பது வயது பிறந்து ஒன்பது வயது வரைக்கும் ஒரு ராகு திசை நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட, ஆஹ் இந்த ராகு பகவான் பொதுவாகவே பாத்தீங்கன்னா ஒரு ஆசையை பேராசையாக தூண்டக்கூடிய கிரகம். ஆஹ் அதன் மூலியமாக அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக இந்த ராகு பகவான் திசை காலங்களில் எல்லாத்துக்குமே செய்யக்கூடியவராக வந்துருவாரு. அப்படி பாக்குறப்ப உடல் ரீதியா சில உடல் உபாதைகளை இந்த திசை காலங்களில் கொடுக்கறது, இந்த உடல் மெலிந்த தேகம் கொண்டவர்கள் அவர்கள் குழந்தைகளா இருப்பாங்க. பாத்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்க அந்த குழந்தைங்க வந்து அப்படியே பாத்தீங்கன்னா ஒல்லியா அப்படி இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளா இருப்பாங்க. சரியா படிப்புல கவனம் செல்லாம போகிறது, ஒரு வறுமை நிலையை சந்திக்கக்கூடிய குழந்தைகளாக அந்த ராகு திசை காலங்களில் ஒன்பது வயது வரை இருக்கும். இந்த ராகு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு திசை பன்னெண்டு ஸ்தானங்களில் மறைந்து நின்று திசை நடத்தும் போது பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு யோக பலனை இந்த ஒன்பது வருட காலம் செய்துவிடும். இவங்களை யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல யோக பலனை செய்துவிடும். யார் பார்த்துக்கிறா? தன் தாய் தந்தையர் பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு சில பொருளாதார முன்னேற்றங்கள், அவங்களுக்கு குடும்பத்துல சில சந்தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ராகு பகவான் ஒன்பது வயசு வரைக்கும் திசை காலங்கள் ஏற்படுத்துவார். அப்படி இல்லாம ராகு பகவான் நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுங்களேன், இந்த ஒன்பது வயசு வரைக்கும் படிப்புல சரியா சரியா அந்த ஒரு கவனம் எல்லாம் போறது, ஒரு விளையாட்டு புத்தி, ஒரு அடம் பிடிக்கிற தன்மை, குடும்பத்துல சில பொருளாதார ரீதியாக சில தடைகளை ஏற்படுத்துறது, இவங்களுக்கே சில அடிக்கடி உடல் உபாதைகளை ஏற்படுத்துறது, குடும்பத்துல அடிக்கடி ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் அது ஒன்பது வயது வரைக்கும் இந்த ராகு திசை ராகு ராகு திசையை வந்து ஏற்படுத்திடும். ஒன்பது வயசுக்கு பிறகு ராகு திசை முடிஞ்சு குரு திசை ஆரம்பிக்கும். குரு பகவான் பதினாறு வருட கால திசை. அப்ப ஒன்பது ஒரு பதினஞ்சு ஒரு இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் வந்து குரு திசை நடக்கும். பொதுவாகவே குரு பகவான் ஒரு அறிவுரை சார்ந்த கிரகம், போதனை செய்யக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால நார்மலா, அதாவது ஒரு பிடிவாத குணம், ஒரு முரட்டுத்தன்மம், ஒரு அந்த ஒரு பிடிவாத குணம் இருந்த குழந்தைய அப்படியே அந்த குரு திசை காலங்களை பார்த்தீங்கன்னா ஒரு இரக்கத்தன்மை, ஒரு விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, ஒரு உத்தம குணம், அந்த ஒரு நடுநிலையா செயல்படக்கூடிய எண்ணம், இதுல எல்லாம் மா மாறக்கூடிய வாய்ப்பு இந்த ராகு திசையிலேருந்து குரு திசைக்கு வரக்கூடிய குழந்தைகள் அப்படியே மாறிடுவாங்க அந்த இருபத்தைந்து வயது வரைக்கும். மனதிற்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை நேர்மையா செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்குள்ள வந்துடும். மற்றவர்களிடம் சில விஷயங்களை கேட்டு இது வரைக்கும் செயல்பட்ட குழந்தைகள் வந்து சில விஷயங்களை இயல்பா இவர்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும் இந்த குரு திசை காலங்களை. படிப்புல இது வரைக்கும் புக்கை எடுத்தா நல்லா படிக்க முடியாத ஒரு தன்மை இருந்தாலும் கூட இனிமேல் அந்த புக்கை எடுத்து படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த புக் நல்லா படிக்க படிச்சோன்னே ரெண்டு வரி படிச்சோன்னே அந்த மனசுல ஏறி நிற்கும். இதெல்லாம் அந்த குரு திசை காலங்களில் அந்த குரு பகவான் செய்து விடுவார். இந்த குரு பகவான் நல்ல ஸ்தானங்கள் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை தந்தையாருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. படிப்புல நல்ல ஒரு கவனம் போறது, வாழ்க்கையில ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இவங்க என்னென்னலாம் அடையணுமோ அதை தந்தையார் மூலியமா வாழ்க்கையில எல்லாத்தையுமே அடைய வச்சிருவாரு இந்த குரு திசை காலங்கள்ல. அப்படி இல்லாத பட்சத்தில் குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டுகளையும் மறைந்து நீச்சமாகி ஒரு பகைசாரம் வாங்கி எல்லாம் திசை நடத்தும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தந்தையாருக்கு சில பொருளாதார தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, படிப்புல சில கவனம் இல்லாம போற தன்மை, அதே மாதிரி ஆஹ் அடிக்கடி சில உடல் உபாதைகளை இவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய, தந்தையாருக்கு தொழில சில தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்துல சில வீண் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த திசை காலங்களில் குரு பகவான் செய்து விடுவார். அடுத்து குரு திசை முடிஞ்சு சனி திசை ஆரம்பிக்கும். சனி பகவான் வந்து பத்தொன்பது வருட கால திசை. அப்ப ஒரு இருபத்தைந்து வயதுல வந்து குரு திசை முடிஞ்சு நாற்பத்தி நாலு வயசு வரைக்கும் சனி திசை நடக்கும். இந்த சனி பகவான் வந்து ஒரு தொழில்காரகன். பொதுவாகவே வாழ்க்கையில சில தொழில் புதிய முயற்சிகள், சில தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகளை இந்த திசை காலங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு தீராத உழைப்பினை ஏற்படுத்தக்கூடியவராக இந்த சனி பகவான் திசை காலங்கள் ஏற்படுத்துவார். உழைப்பு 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 நம்ம ஓடக்கூடிய நபர்களா இந்த சனி பகவான் திசை காலங்களை மாற்றுவாரு. உடல்ல இயற்கையாவே ஒரு சோம்பேறித்தனம் உருவாகக்கூடிய வாய்ப்பு வந்துடும். ஒரு பத்து மணிக்கு ஒரு இடத்துக்கு வாடான்னா வரது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு தான் வருவான். அந்த அந்த நேரம் அந்த நேரம் அந்த மாதிரியான விஷயங்களை சில சோம்பேறி தன்மையை வந்து விடுறா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில சோம்பேறி தன்மையை வந்து சனி பகவான் திசை காலங்களை ஏற்படுத்திடுவாரு. அதே மாதிரி ஒருவருடைய கர்ம வினையின் அடிப்படையில சரியான பலன்களை தரக்கூடியவராக இந்த சனி பகவான் இருப்பார். அப்படி பார்க்குறப்ப வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடத்தை இந்த சனி திசை காலங்களில் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அனுபவி அனுபவிப்பார்கள். ஒரு வாழ்க்கையில இவன் இவன் இப்படித்தாண்டா, இவன் இவனுக்கு இதை செஞ்சா இவன் திருப்பி இப்படிதான் செய்வான், இவன் இவன் செய்ய மாட்டான், இவன்லாம் இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி சில அனுபவ பாடங்களை வாழ்க்கையில இந்த சனி பகவான் இந்த திசை காலங்கள்ல ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. மனதுல ஒரு தேவையில்லாத விஷயத்தை போட்டு வைக்கிற கிடங்கு மாதிரி மனசுல தேவையில்லாத விஷயத்தை வந்து போட்டுக்கிட்டு ஒரு கொல ஒரு குழப்ப மனநிலையோட இருக்கக்கூடிய நபர்களா இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த சனி திசையில் ஏற்பட்டுரும். பொதுவாகவே சனி பகவான் தொழில்காரகன் அப்படிங்கிறங்காட்டிக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஆரம்பிக்கக்கூடிய சனி திசை இவருக்கு தொழில் வாய்ப்பை நல்ல ஸ்தானங்களில் நின்று திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஆரம்பிக்கக்கூடிய சனி திசை நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அது திருமண காலம் அப்படிங்கிறதுனால திருமணத்திற்கு நல்ல வாய்ப்புகளையும் வரன்களையும் தேடி கொடுக்கக்கூடியவராக இந்த சனி பகவான் திசை காலங்களில் வந்துருவாரு. புத்திரர்கள் ரீதியாக மன சந்தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு, தொழில் ரீதியாக தொழில் சிந்தனை ரீதியாக நல்ல செயல்களை செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து இந்த சனி திசை காலங்கள்ல இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். வரக்கூடிய லாபங்களை முழுமையாக அனுபவிக்கக்கூடியவர்களாக இந்த சனி திசை காலங்கள்ல சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்படி இல்லாத பட்சத்தில் சனி பகவான் ஆறு எட்டு பன்னெண்டுகளில் மறைந்து நீச்சமாகி அப்படி இல்லை பகைசாரம் வாங்கியெல்லாம் திசை நடத்துறாருன்னா தொழிலில் புதிய முயற்சிகள் செய்து அதன் மூலியமாக சில தடைகளையும் கடன்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த சனி பகவான் அந்த திசை காலங்களில் செய்திருவாரு. தொழில சில பிரச்சனைகள் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சனி திசை காலங்களில் ஏற்படும். வரக்கூடிய லாபங்கள் நமக்கு வரக்கூடியதா இருக்கும். அந்த வரக்கூடிய லாபத்தை கூட முழுமையா அனுபவிக்க முடியாத சூழ்நிலையை இந்த சனி பகவான் திசை காலங்களில் ஏற்படுத்திடுவார். அந்த திருமண அந்த படிப்பை முடிச்சு கரெக்டாக வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதுனால இந்த வாழ்க்கையில முழுமையான பகுதியில முக்கியமான அந்த பருவத்தை வந்து சனி பகவான் எடுத்துக்கிறதுனால படிப்பு முடிஞ்சு வேலை கிடைக்காம அந்த தடை தடையெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா சனி பகவானாலே தடை தாமதம். அந்த வேலையில சில தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சில தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சனி சனி பகவான் திசை காலங்களை ஏற்படுத்துவாரு. திருமணம் சார்ந்த விஷயங்களில் தடை ஏற்படுத்துவாரு. புத்திரர் வகையில சில மன க கவலைகளை ஏற்படுத்தக்கூடியவராக இந்த சனி பகவான் திசை காலங்களை ஏற்படுத்துவாரு. அது மாதிரி இந்த திசைகள்லாம் நமக்கு எப்படி வருது, இதன் மூலியமா என்னென்ன பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும், முன்கூட்டியே வரக்கூடிய திசைகளை அறிந்து அதற்காக இறை வழிபாடையும் கிரக வழிபாடும் எடுத்துக்கும் போகும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நமக்கு வரப்போ வரக்கூடியதா இருந்துச்சுன்னா அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சில நன்மைகளை அடையக்கூடிய வாய்ப்புகளை இந்த கிரக வழிபாடும் இறை வழிபாடும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் முன்னாடியே நம்மளுடைய அந்த ஜாதகத்தை அறிந்து அதன் மூலியமா சில வழிபாடுகள் எடுத்துக்கும் போகும்போது நல்ல பலன்களை நம்மளால முழுமையாக அடைய முடியும். இப்போ நான் பேசியிருந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.